Hello friends, welcome back to my channel. இந்த drama பிடிச்சவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட வீர், மிஸ்தி அப்புறம் வந்து ரோஹன் எல்லாரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ரோஹன் சொல்லுவான், இந்த மாதிரி வந்து ஆமா ஆமா நீ சொல்ற மாதிரி மிஸ்தி ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணு தான், பார்க்கவே ரொம்ப அப்பாவியா இருக்கா, அவளுக்கு எதுவுமே தெரியாதுதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலா வந்து பேசுவான். உடனே இதை கேட்ட மிஸ்ஸிக்கு செம்மையா கோவம் வரும். இவன் வந்து வேணுக்குன்னு நம்மளை கலாய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முறைச்சு பார்த்துட்டு இருப்பா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு பரி வரா. உடனே வந்து ரோஹனை பார்த்துட்டு thank you அப்படின்னு சொல்றா. உடனே மிஸ்டி கேக்குறா, எதுக்கு வந்து இவருக்கு thanks சொல்ற, உனக்கு ஏற்கனவே இவரை தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆமா நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அன்னைக்கு நான் வந்து பைக்ல வந்து போயிட்டு இருக்கும் போது என்னோட பெட்ரோல் வந்து தீர்ந்துருச்சு, அப்ப இவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஆமா நீங்க வந்து இந்த போட்டோகிராஃபருக்கு தானே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீர் சொல்றான், இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நல்லா வந்து போட்டோஸ் எல்லாம் வந்து எடுப்பான், அதனால தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு இவனை ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அப்போ உடனே பரி சொல்றா, ஓ அப்படியா, நான் வந்து உங்களை வந்து போட்டோகிராஃபர்னு நினைச்சுக்கிட்டேன், சாரிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. It's okay அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் அவன் சொல்றான், நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண மாதிரி நானும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டேன், என்னோட ஃப்ரெண்டு வந்து உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன், கடைசியில தான் வந்து உங்க அக்காவை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. பட் மிஸ்டிக்கு வந்து ரோஹனை பார்த்தாலே காண்டா தான் ஆகுது. அப்ப கரெக்டா வந்து அந்த சீன்கார பாட்டி வந்துட்டு என்ன வந்து கொஞ்சம் அழகா போட்டோலாம் எடுக்கணும், ரோஹன் வீர் ரெண்டு பேரும் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மிஸ்டி என்ன பண்றா, ரோஹனை வந்து தனியா கூட்டு போயிட்டு அவங்க ரொம்ப கத்தி பேசிட்டு இருக்கா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணலான்னு பாக்குறியா, நான் வந்து ஏதோ அன்னைக்கு கிஸ் பண்ணிட்டேன் தான், அதுக்காக நீ ஓவரா என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு மட்டும் நினைக்காத, இந்த விஷயத்த வீட்டு சொல்லணும்னு நீ நினைச்சு கூட பார்க்காத, அப்புறம் என்னோட தங்கச்சியை விட்டு நீ விலகியே இரு, என்னையும் விட்டு தான் நீ விலகி இருக்கணும், தேவையில்லாம என்னை நெருங்கி வரணும்னு நினைக்காத, என்னன்னு தெரியல உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது, அது மட்டும் இல்லாம நான் வேணும்னு ஒன்னு அன்னைக்கு உன்னை கிஸ் பண்ணல, என்னோட பாட்டி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, அதை நான் பண்ணினேன், அவ்வளவுதான், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு பிளா பிளா பிளான்னு பேசிக்கிட்டே இருக்கா. உடனே அவனுக்கு செம்மையா காண்டாவது. டக்குன்னு அவளோட லிப்ல வந்து அவனோட கையை வச்சுட்டு அமைதியா இரு, இப்ப என்ன ஜஸ்ட் ஒரு கிஸ் தானே பண்ண, அதுக்கே இவ்வளவு டென்ஷன் ஆற அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கேஷுவலா போயிடுறான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் நல்லவனா கெட்டவனாங்கிற மாதிரியே அவ பாத்துட்டு இருக்கா. அப்புறம் வந்து இங்க வந்து நம்மளோட பரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து பியர் அடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. அப்ப வந்து நம்ம ரோஹனோட அந்த கேமரா வந்து இருக்கா, அதை வந்து டக்குன்னு பார்த்துட்டே இருக்கா. அதுல நிறைய போட்டோஸ் எல்லாம் அவன் வந்து எடுத்து வச்சிருக்கான் போல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரசிச்சிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு ரோஹன் வந்துடுறான். இவ என்னடா நம்மளோட கேமராவை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு செம்மையா கோவம் வந்துடுது. உடனே வந்து சொல்றான், இது என்ன உனக்கு சரின்னு படுதா, அடுத்தவங்களோட ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் எடுக்கணும், நீ என்ன இப்படி மோசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கேமராவை வாங்கும் போது டக்குன்னு அந்த பீர் பாட்டில் வந்து நம்ம பரியோட மேலெல்லாம் அப்படியே ஊத்திடுது. உடனே வந்து அவ வந்து அப்படியே வந்து தொடச்சிட்டு இருக்காளா. உடனே இவனுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஐயோ சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்பதான் அவ சொல்றா, இல்ல பரவாயில்ல, நீங்க சொன்னது கரெக்டு தான், உங்களோட பர்மிஷன் இல்லாம நான் அந்த போட்டோஸ்லாம் பார்த்துருக்க கூடாது, பட் அந்த போட்டோஸ்லாம் ரொம்ப அழகா இருந்தது, நீங்க ஒரு பெஸ்ட் போட்டோகிராஃபருங்கிறது இதுலயும் நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனும் thanks அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவன் ரொம்ப யோசிச்சிட்டே இருக்கான். அப்போ தான் அப்பதான் வந்து இவ பியரை வந்து எடுத்து அவன் கையில கொடுத்துட்டு அவன்கிட்ட வந்து ஃபிளர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் இவனுக்கு புரிஞ்சிருது இவ வந்து ஏதோ ஒன்று சொல்ல வரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சரி நான் அப்புறம் பேசுறேன், thanks for beer அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறான். இவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குச்சே, அவன்கிட்ட பேசலான்னு பார்த்தா இப்படி வந்து சொதப்பிடுச்சே, நெக்ஸ்ட் டைம் பெட்டரா பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து வீர் மிஸ்டி வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த தம்பிக்காரன் வந்து சொல்றான், என்ன சொல்றீங்க, ரோஹன் வந்து எங்க வீட்லயே தங்க போறாரா, இதை வந்து நீங்க இப்பதான் வந்து நீங்க சொன்னதா பாட்டி சொன்னாங்க அப்படின்னு சொல்ல உடனே மிஸ்டிக்கு ஷாக் ஆகுது, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க அப்பதான் வந்து அவன் சொல்றான், ஆமா இந்த மாதிரி ரோஹன் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், ஸோ அவனுக்கு வந்து ஒரு நம்மளோட கல்யாணம் வரைக்குமே வந்து அவன் எங்கேயாவது ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், பட் உன்னோட வீடு தான் அதுல பெஸ்டா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் வந்து பாட்டிட்டு கேட்டேன், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே இவளுக்கு செம்மையா காண்டாவுது. அதுக்கப்புறம் சரி வாங்க எல்லாம் ஃபேமிலி போட்டோ எடுக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து ஃபேமிலி போட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. ரோஹன் தான் வந்து எல்லாத்தையும் வந்து எடுக்கிறான். உடனே வந்து ராதிகாவை வந்து கூட்டு போயிட்டு, பாட்டி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு என்னோட பெர்மிஷன் இல்லாம நீங்க பாட்டி இஷ்டத்துக்கு வாக்கு கொடுக்குறீங்க, அவன் யாருன்னே தெரியல, அவனை வந்து நம்ம வீட்டுல வந்து இருக்கிறதுக்கு நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க, அதெல்லாம் சரியா வராது, இப்பவே வீட்டை சொல்லிடுங்க, அதெல்லாம் சரியா வராது, அவரை வந்து வேற ஏதாவது ஹோட்டல்ல தங்க சொல்லிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னம்மா நீ அவன் பாக்குறதுக்கு நல்ல பையமா தான் இருக்கான், அவன் வந்து இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல உடனே தம்பிக்காரன்னு சொல்றான், ஆமாக்கா அவர் ரொம்ப ஜாலியான டைப்பா இருக்காரு தெரியுமா, என்கிட்ட ரொம்ப ஃபன்னா ஜாலியா விளையாடுறாரு, அதனால அவர் அங்கேயே இருக்கட்டுமே, நம்ம வீ நம்ம கூட நம்ம வீட்லயே இருக்கட்டும்க்கா அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இரு, நீ சின்ன பையன் உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வீர் வந்துடுறா. என்ன சொல்றீங்க, நான் வந்து ரோஹன்கிட்ட சொல்லிடவா உங்க வீட்லயே தங்க சொல்லி கெஸ்ட் ரூமை வந்து நீங்க அவனுக்கு புக் பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து ஆஹ் பாட்டியும் வந்து ஆ கண்டிப்பா ரோஹன்கிட்ட வந்து சொல்லிடு, அவன் நம்ம வீட்லயே வந்து தங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மிஸ்டிக்கு செம்மையா கோவம் வருது, எதுக்கு யாருமே என் பேச்சு கேட்க மாட்டீங்கிற மாதிரி செம்ம கோவத்துல இருக்கா. அதோட வீட்டுக்கு போன உடனே வந்து பரிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கா, பாத்தியா நான் என் பேச்சு யாருமே கேட்க மாட்டாங்க, அவ யாருன்னே தெரியல, அவனை நம்பி எப்படி நம்ம வீட்டுல வந்து ஒரு ரூம்ல வந்து தங்க வைக்கிறீங்க, எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, பாட்டி வந்து நான் சொன்னதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அப்புறம் பரி நீயும் புரிஞ்சுக்க மாட்டே, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் என்ன லூசு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நான் தனியா பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்குச்சே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்திட்டு அவ பாட்டு குளிக்கிறதுக்கு போயிடுறா. இங்க பரி அவ சொல்ற எதையுமே காதுல வாங்காம அவ பாட்டு பெட்டை கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறா. இங்க அப்படியே ரோஹனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து பொட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்மளோட மிஸ்டி பரி வீட்டுக்கே வந்துடுறான் போல. அவனோட ரூம்ல வந்து ஒரு போட்டோவை மாட்டுறதுக்காக ஆணி அடிச்சிட்டு இருக்கான். ஆனா அந்த ஆணி வந்து அடிக்க முடியல.
உடனே வந்து சுத்தியல தேடுறதுக்காக எங்க பார்த்தாலும் போயிருப்பான் போல. ஸோ அப்பதான் வந்து மிஸ்தியோட ரூமுக்கு டக்குன்னு அவளோட ரூம்னே தெரியாம அந்த இடத்துக்கு போயிடுறான். அப்ப நம்மளோட மிஸ்தி வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே டவல் கட்டிக்கிட்டு அவளோட முடியை தொடச்சிக்கிட்டே அப்படியே வந்து வந்துட்டு இருப்பா. டக்குன்னு வந்து ரோஹன் வந்து அவளை பாத்துருவான். அப்படியே வச்சுக்கணும் வாங்காம என்னடா இது அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கான். உடனே மிஸ்தியும் ரோஹனை பார்த்துட்டு இவன் எப்படிடா இங்க வந்தான், நான் நினைச்சதெல்லாம் கரெக்டு தான், இவன் சரியான கேடு கெட்டவன் போல அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே வந்து ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவ பயத்துல அப்படியே கத்துறா. அப்ப டக்குன்னு வந்து ரோஹன் டக்குன்னு கண்ணை மூடிட்டு I'm really sorry, நான் வேணும்னு இப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இவ வந்து அப்படியே பாத்ரூமுக்கு ஓடி போயிட்டு அவனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கா. உனக்கு அறிவே இல்லையா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, யார் ரூமு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியாம நீ பாட்டு ரூமுக்கு வந்து நின்னுட்டு இருக்க, இதான் உன்னோட மேனஸா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கா. இந்த பாரு, நான் ஒன்றும் வேணும்னு வரல, நான் வந்து இந்த மாதிரி வந்து சுத்தியல் தேடி தான் இந்த ரூமுக்கு வந்தேன், கடைசியில வந்து இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிரு, நான் இதுக்கப்புறம் இங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கதவை லாக் பண்ணிட்டு போயிடுறான். பட் இவளுக்கு செம்மையா காண்டாவது, ரொம்ப திமிரு பிடிச்சவனா இருக்கானே அப்படிங்கிற மாதிரியே வந்து புலம்பிட்டு இருக்கா. அதோட இங்க வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனையும் பாட்டியையும் தான் காட்டுறாங்க. அப்ப வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்லிட்டு இருக்கான், நான் பரிமேல இருக்கிற காதலை வந்து நிரூபிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை, நான் வந்து அவளோட பேரை பச்சை குத்த போறேன், அப்பயாவது வந்து என்னோட காதலை அவ புரிஞ்சுப்பா, நான் சின்சியரா தான் அவளை காதலிக்கிறேன் அப்படிங்கிறத உணரணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி வந்து சொல்றாங்க, என்னடா இது, இதெல்லாம் ஓல்டா இருக்கு, இதெல்லாம் வந்து நீ ஏன் வந்து இந்த அளவுக்குலாம் பண்ற, அவ வந்து உன் லவ்வை புரிஞ்சுப்பா, நீ இப்பெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இல்ல அவ என்னோட மனசுல இருக்காங்கிறத எனக்கு தெரியும், அதை வெளியில காட்டணும்னா நான் இதுதானே பண்ணி ஆகணும், அதனால தான் நான் அப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். இவனோட காதல் வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்றது, ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆஹ் இந்த லவ் ஸ்டோரியே ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து பரியை லவ் பண்றான். ஆஹ் அதே மாதிரி ரோஹன் வந்து நம்மளோட மிஸ்தியை தான் காதலிக்கிறா, பரி வந்து ரோஹனை தான் காதலிக்கிறா அப்படின்னு இந்த லவ் ஸ்டோரியே வந்து ரொம்ப ட்ரையாங்கலா போயிட்டு இருக்கு. யார் யாரு யார் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.